இருக்கீங்க? அனைவருக்கும் இனிய இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நடக்கக்கூடிய 30/9/2024 இந்த மாதத்துக்கான செப்டம்பர் மாதத்துக்கான கடைசி நாள். ஓகேங்களா? கிட்டத்தட்ட ஒரு தொடர்ச்சியாக வந்து ஒரு 4 நாள் வந்து ஆல் போர்டு வந்து மாசிட்டு, அதனால தான் வந்து நேற்று வீடியோவில் 6 சப்போர்ட்டு 6 9 இரண்டும் கலந்து கொடுத்தேன். ஏன்னா நாலாவது நாள் இல்லையா, 3 நாள் ஆட்ரிக்காக வந்து 4 7 அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 6 8 ஆயிரத்துக்கு அப்புறம் நான் 9 அப்படின்ற எண்ணை கொடுக்குறேன் அப்படின்னா, ஸோ 50-50 யூஸ் பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரி 2 கணக்காக கொடுத்தோம். ஓகேங்களா? இன்றைக்கும் ஒன்றும் இதுவாயிரல. ஸோ ஏன்னா நம்ம வழக்கம் போல் போடக்கூடிய வீடியோ, வழக்கம் போல் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. அதனால தான் என்னமோ தெரில, பெருசாக வரக்கூடிய வின்னிங்லாம் வந்து சின்ன சின்னதாக போயிட்டுருக்கு. அதனால் இன்றைக்கி ஒரு நாள் லாஸ்ட்டு நாள் நம்ம ட்ரை பண்ணுவோம். ஸோ பெருசாக ஏதாவது சிக்குதா, பெரிய மீன் மாட்டுதான்னு சொல்லிட்டு நம்ம சின்ன சின்னதாக தீனி போடலாம். ஸோ நல்ல விஷயங்களை நீங்கள் பண்ணி கொடுங்க. இன்றைக்கி மத்தியானம் ஒரு 12 மணிலேருந்து ஒரு 1:30 மணி வரைக்கும் எந்த அளவுக்கு வந்து ஹெல்பிங் கமெண்ட்ஸ் வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இன்றைக்கி பாதிக்கு பாதியாக ஆக்கிக்கிங்க. எந்த அளவுக்கு நீங்கள் ப்ளே பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு பாதியாக ஆக்கிக்கிட்டு அந்த பாதியோட அமௌண்ட்டை நீங்கள் வந்து ஃபுட்டுக்காக டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுங்கள். ஃபுட்டுக்காக நீங்கள் அதை இன்வெஸ்ட் பண்ணி பாருங்கள். ஸோ ஃபைனல் டே, இந்த மந்தோட ஃபைனல் டேன்றதோட எப்படி கணிப்பு நம்மளுக்கு கிடைக்கும், அந்த கணிப்பு கிடைச்ச கணிப்பை வந்து எப்படி வந்து ஒரு கடவுளோட ஆசீர்வாதத்தால் அதை வந்து வெற்றி எண்களாக கொண்டு வர முடியும் அப்படின்றது நம்ம கையில் தான் இருக்குது. நான் இந்த விஷயத்தில் உங்கள்கிட்ட சொல்லி தான் ஆகணும். நம்ம எந்த அளவுக்கு முடியாதவங்களுக்கும் ஆதரவற்றவர்களுக்கும் உதவி பண்ணுறோமோ அவங்களோட வாழ்த்துக்களும் அவங்களோட நீ நல்லா இருக்கணும்ப்பா தம்பி, நீ நல்லா இருக்கணும் ஐயா, நீ நல்லா இருக்கணும்மா அப்படின்னு சொல்கிற அந்த வார்த்தைகள் அந்த மிஷினில் அந்த நம்பரை வர வைக்குதான்னு சொல்லிட்டு நம்ம இன்றைக்கி பார்ப்போம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி நீங்கள் எந்த அளவுக்கு ப்ளே பண்ணுறீங்களோ அதில் பாதி காசை வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு உங்களோட பகுதியில் இருக்கவங்களுக்கு நீங்கள் வந்து சாப்பாடை வாங்கி கொடுங்க. ஸோ அது நல்லது நடக்கும், ஒரு பாசிட்டிவாக நல்லது நடக்கும். எல்லாமே நல்லதே நினைப்போமே, நடக்கும், இன்றைக்கி கிடைக்கும், இன்றைக்கி வந்துடும், இந்த மாதம் ஃபுல்லாக பட்ட கஷ்டம்லாம் இன்றைக்கி ஒரு நாளில் தீந்துடும் அப்படின்ற மாதிரி நினைப்போம். அதையே நம்ம செயல்படுத்துவோம். நல்ல கணிப்பு கிடச்சிருக்கு. ஸோ நல்ல கணிப்பை நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளால் முடிஞ்ச விஷயங்கள் நம்ம பண்ணுவோம் அப்படின்ற ஒரு உறுதிமொழிக்கு வந்துடுவோம். ஓகேங்களா? தொடர்ச்சியாக நம்ம வீடியோ பார்ப்போம், ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். இன்றைக்கி நடக்கக்கூடிய 30/9/2024 Kerala lottery கணிப்பு, திங்கட்கிழமை வின்வின் கம்பெனிக்கான ஒரு கணிப்பை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நபர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குற மாதிரி இருந்தால் மட்டும் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.
ஸோ 2023 இந்த சேட்டை பற்றி தான் வந்து நம்ம இந்த வீடியோ முழுக்க பேச போகிறோம். ஸோ சூப்பரான கணிப்பு, சூப்பரான பேட்டர்ன், நல்லா வந்து ஒரு க்ளூ நம்பர் இதெல்லாமே இருக்குது. ஸோ க்ளூ நம்பரை பற்றியே சுத்தமாக எனக்கு நாலேஜ் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க, க்ளூ நம்பர்னால் என்ன, க்ளூ நம்பரை பற்றி நீங்கள் சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றுமே புரியல, இந்த க்ளூ நம்பருன்றது எப்படி கண்டுபிடிக்கிறீங்க, க்ளூ நம்பர் எப்படி ஜென்ரேட் ஆகுது, இந்த க்ளூ நம்பர்னால் என்ன, க்ளூ நம்பரால் என்னெல்லாம் ஆதாயம் கிடைக்கும் அப்படின்னு நினச்சி பார்க்குறவங்க ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். க்ளூ நம்பரை பற்றி நான் சொல்கிறேன். முதல் விஷயம், இங்கே வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் மாதம், ஓகேங்களா? அக்டோபர் மாதம் நேற்று வந்த ஒரு 4 டிஜிட் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நேற்று வந்த 4 டிஜிட்டு 1579, ஓகேங்களா? நேற்று வந்த க்ளூ நம்பர் 1579. ஸோ இங்கே இருக்கா, எக்ஸாக்டாக 1579 இருக்குது. ஸோ க்ளூ நம்பருன்றது மேலே இருக்கக்கூடிய அதோட தலை கொண்டையில் இருக்கக்கூடிய ஒரு எண்களை குறிக்கும். ஸோ இந்த எண்கள் பக்கத்தில் ஏதாவது ஒரு மாதத்தில் வரக்கூடிய எண்கள் பொருத்தமாக இருக்குது அப்படின்னா அதை நம்ம க்ளூ நம்பரை டார்கெட் பண்ணலாம். இப்போது இங்கே பார்த்தீங்கன்னா 6க்கு கீழே டைரெக்டாக வந்து 6க்கு கீழே 1579 இறங்குது. அப்போ மேலே இருக்கிறத 862 எடுத்துக்கலாம், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து சின்ன சின்னதாக காமிச்சிட்டு அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு பெருசாக காட்டுறேன். 862ன்னு எடுக்கலாம், இல்லை 863ன்னு எடுக்கலாம். அந்த மாதிரி ரேஞ்சில் எடுக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு கட்டத்தில் பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து மெஜாரிட்டியாக இருக்கிறத நான் மார்க் பண்ணுறேன். இதை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், இருக்கக்கூடிய 6 எண்களுமே வந்து இங்கே க்ளூ நம்பராக கன்சிடர் பண்ணிக்கலாம். எப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா 4க்கு 3, இங்கே 4 இருக்குது. ஸோ இங்கே 3 இருக்குது, இங்கே 8 இருக்குது, இங்கே 9 இருக்குது, இங்கே 9 இருக்குது, 9 இருக்குது, இங்கே 0 இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா 862 இருக்குது, அதே மாதிரி 862 இருக்குது. ஸோ க்ளூ நம்பருன்றது இந்த அளவுக்கு தான் வந்து உங்களுக்கு மேட்சிங் ஆகும். ஸோ இந்த பேட்டர்னை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி மாத கடைசி, நானும் சொல்லிட்டேன், பாதி பணத்தை வந்து சாப்பாடுக்காக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கேன். அதனால் நம்ம இங்கே இருக்கக்கூடிய பேட்டர்னில் ஸ்பெசிஃபிக்காக இருக்கக்கூடியது தான் நம்ம வந்து மார்க் பண்ண போகிறோம். ஸோ இந்த பேட்டர்னில் இருக்கக்கூடியது நான் சொன்னேன், அதை நான் மார்க் பண்ணி வச்சுருக்கேன், அதை பாருங்கள். ஸோ ஆல்ரெடி இங்கே ஒரு 2 மார்க்கிங் பண்ணியிருப்பேன், ஓகேங்களா? இதை வந்து நம்ம பிஃபோராகவே மார்க்கிங் பண்ணி வச்ச இடம். ஸோ இதை தான் வந்து நான் இங்கே உங்களுக்கு மேலே சொன்னேன், ஓகேங்களா? அதை தான் இங்கே வந்து மார்க் பண்ணியிருக்கோம், ஓகேங்களா? இதை தாண்டி இங்கே பார்த்தீங்கன்னா 862ன்னு இருக்குல்ல, 862க்கு 873, ஓகேங்களா? இது வந்து ஒரு க்ளூ நம்பர். அடுத்தது மேலே பேட்டர்னில் பாருங்கள், 862 அப்படின்னு இருக்குது. ஸோ மொத்தம் வந்து 3 பேட்டர்ன் நம்ம டார்கெட் பண்ண போகிறோம். கெப்பாசிட்டி உள்ளவர்கள் அங்கே நான் ஒரு கட்டமாக போட்டேன்ல, அந்த கட்டத்தில் இருக்கக்கூடிய எண்களை அப்படியே நீங்கள் ட்ரை பண்ணலாம். அதாவது இந்த ஒரு பர்டிகுலர், ஏன்னா 6 டிஜிட்டும் வந்து இங்கே மேட்சிங் ஆகிருக்கு அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் அப்படின்னா இந்த 6 டிஜிட்டில் இருக்கக்கூடியது எல்லாமே வந்து மேட்சிங்காக இருக்குது. ஸோ நம்மளுக்கு என்ன தேவை, அந்த 862க்கு 62க்கு கீழே இறங்குற பேட்டர்ன் நம்மளுக்கு தேவை. ஓகேங்களா? அதனால் அது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸோ இது மறைஞ்சிரும். ஓகேங்களா? 4786 அப்படின்னு வருது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா 7க்கு கீழே ஒரு ட்ரிபிள்ஸ் வருது. ஓகேங்களா? அடுத்தது இங்கே பார்த்தீங்கன்னா 6க்கு கீழே ஒரு 0801 அப்படின்னு வருது. ஓகேங்களா? அப்போது 8681 ஒரு பேட்டர்னாக இருக்குது. ஸோ இந்த ஃபஸ்ட்டு நான் அடிஷ்னலாக அந்த ஜஸ்ட்டு ஃபார் ட்ரை பண்ணுறவங்களுக்கு நான் ட்ரை பண்ணி போடுறேன். 3 4 5 2 6 3 8 0 4 5 8 3, அடுத்தது 4 0 5 2, அடுத்தது 6 2 6 2 8 8. ஓகேங்களா? 6 2 8 8. ஓகேங்களா? இது வந்து அடிஷ்னலாக. அப்போ இம்பார்ட்டண்ட்டாக ப்ளே பண்ணுறவங்களுக்கு மெயின், இதுதான் மெயின் அப்படின்னு சொல்லிட்டு ப்ளே பண்ணுறவங்களுக்கு 4 8 7 6 அங்கே இருக்கிறத நான் மாற்றி போட்டிருக்கேன். ஓகேங்களா? வேறு எதுவும் இல்லை, மாற்றி போட்டிருக்கேன். 4 8 7 6 அப்புறம் 0 8 0 1. ஓகேங்களா? 0 8 0 1. அடுத்தது 3 444. ஓகேங்களா? இப்போ நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா 8. ஓகேங்களா? பிரதானமாக 8 வந்து ஏழை வந்து சியில் வந்து பார்த்திங்கன்னா 6ன்னு வருது. அதே மாதிரி இந்த பேட்டர்னில் இப்படி வந்து 81ன்னு வருது. அப்போது 86 81. ஓகேங்களா? இதை வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ இதை வந்து ஒரு பக்காவாக அனலைஸ்டு பண்ணி யூஸ் பண்ணுறவங்களுக்கு இது வந்து ஒரு நல்ல பேட்டர்னாக இருக்கும். ஸோ 95க்கு 80 அப்படின்னு சொல்கிறோம்ல, இந்த 80வை 85ஆக ட்ரை பண்ணுங்கள். 85 58 அப்படின்றத ட்ரை பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி அஞ்சாவது நாள் ஆல் போர்டு இன்றைக்கும் 50-50 கணக்கில் வச்சு யூஸ் பண்ணுங்கள். பாதிக்கு பாதி 8 அல்லது 1. ஓகேங்களா? 8 அல்லது 1. ஸோ 81ன்ற பேட்டர்ன் வந்து இம்பார்ட்டன்ட் வச்சுக்கிங்க. மெயினில் இம்பார்ட்டண்ட் 81, 81 வந்து இம்பார்ட்டண்ட்டாக இன்றைக்கி கேமில் கொண்டு வர போகிறாங்க அப்படின்றது. ஸோ இந்த 3 கட்டத்தில் இருக்கிற பேட்டர்ன் வந்து First important, second important, third important அப்படின்னு பார்க்கும்போது நம்ம வந்து 786 கணக்கு, 487 கணக்கு, 487 அடிஷ்னல் 6. ஸோ இதை வந்து இங்கேருந்து இது வரைக்கும், இங்கேருந்து இது வரைக்கும், இல்லை இதிலேருந்து இப்படி வரைக்கும் ட்ரை பண்ணலாம். 487, 876, 648 அந்த மாதிரி ரேஞ்சு. உங்களுக்கு புரியுதா அப்படின்னு இன்னும் புரியலன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் டைப் பண்ணி கம்யூனிட்டி போஸ்ட்டில் தெள்ள தெளிவாக டைப் பண்ணி கொடுக்குறேன். ஓகேங்களா? நல்ல கணிப்பு, நல்லதே நம்ம நினைப்போம், நல்லது செய்வோம். இன்றைக்கி நான் சொன்ன மாதிரி உங்களோட பாதி பணம் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்து இல்லாதவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு புதுவித முயற்சியாக இந்த மாதத்தோட லாஸ்ட்டு நாள், இந்த மாதத்தில் ஆரம்பத்தில் விட்டதெல்லாம் நம்ம எடுக்கிற மாதிரி ஏதாவது ஒரு பிளானிங் ஆகும். கண்டிப்பாக அது வந்து கடவுளோட அனுகிரகத்தில் அது நடக்கும், நிச்சயமாக நடக்கும். இன்றைக்கி எல்லாருமே இன்றைக்கி வின்னிங் கிடைக்கும்ன்ற மாதிரி ஒரு பாசிட்டிவாக யோசிங்க. கண்டிப்பாக இன்றைக்கி வின்னிங் கிடைக்கும் அப்படின்றத சொல்லிவிட்டு நான் இந்த வீடியோவை முடிக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பார்த்தசாரதி. நல்லதையே நினைங்க, நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.